உலகத்தமிழ் உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் இலங்கையிலிருந்து மகேஸ்வரன் தீபன். அதாவது கியூபேஸ் என்று சொல்லக்கூடிய DAWன்னு சொல்லுவாங்க. இதை வந்து டிஜிட்டல் ஆடியோ ஒர்க் ஸ்டேஷன் சொல்லுவாங்க. அதாவது இதை போல் நிறைய இருக்குது. ஆப்பிள் கம்ப்யூட்டரில், அதாவது மெக்கில் ஒர்க் பண்ணக்கூடிய டோ இருக்குது. அதை போல் விண்டோஸில் வேலை செய்யக்கூடிய சில ரெண்டுலேயுமே வேலை செய்யக்கூடிய மாதிரி இப்போ வர சாஃப்ட்வேர்லாம் டிசைன் பண்ணப்படுறது. இது ஒரு பொதுவான ஒரு விஷயம். இப்போ நம்ம வந்து இன்றைக்குன்னு சொன்னால் ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் தயார்படுத்தி வச்சுருக்கிறேன். அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நான் ஏற்கனவே முன்பு வெளியிட்ட வீடியோக்களில் பார்த்தா ஒரு லூப் எடுத்து ஒர்க் பண்ணுற நேரம் அது காப்பிரைட் வருது. அதால் ஒரு சில விஷயங்கள் நான் சொன்ன விஷயம் கட்டாகினதும் இருக்குது. ஸோ அதால் இதில் வந்து கொஞ்சம் எல்லாமே நான் மிடியில் தயார் பண்ணிட்டேன். உதாரணத்துக்கு ஒரு லூப் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நான் எல்லாமே தனித்தனியாக முதல் ரீநேம் பண்ணணும். ஒரு வேலை செய்யும் முதல் நான் இந்த முதலாவதை பார்த்தீங்கன்னா நான் சோலோ பண்ணுறேன். இப்படி சோலோன்ற பட்டன் நம்ம இந்த ட்ரக் அப்படி கிளிக் பண்ணிவிட்டு மவுஸால் கிளிக் பண்ணிவிட்டு சோலோன்னு கொடுத்தா அது மட்டும்தான் கேட்கும். ஸோ இப்போ கேட்டு பாருங்கள், ஒரு பீட் ஒன்று கேட்டுக்கொண்டிருக்கும். அதில் சவுண்ட் என்னால் மேனேஜ் பண்ண முடியும். இங்கே பாருங்கள், இந்த சைட்டில் இதை கிளிக் பண்ண வார இந்த சைட்டில் இடது பக்கம் பெறக்கூடிய இந்த இதில் வந்து நீங்கள் வால்யூமை பேலன்ஸ் பண்ணிக்கொள்ளலாம். இந்த வால்யூமை வந்து நம்ம கண்ட மாதிரி கூட்டி குறைக்கலாம். பட் விஷயம் மிக்சிங் மாஸ்டரிங்கில் ஒரு பெரிய டார்கெட்டான விஷயம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு இதுக்குரிய வால்யூமை இங்கே கூட்டி குறைக்கலாம்ன்றது தெரிஞ்சு கொள்ளுங்க. சரியா? அதே மாதிரி ரெண்டாவது பீட் எடுத்தேன், அதில் ஒரு சின்ன ஒரு வேரியேஷன் பண்ணி வச்சுருந்தேன். அதாவது அதிலிருந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் அது கேட்குறீங்க. இப்போ அடுத்தது இதில் வந்து வால்யூம் குறைச்சிருக்கிறோம், இதை கூட்டி காட்டுறோம். இதில் ஒரு சின்ன ஒரு தாள வித்தியாசம். ஸோ மூன்று விதமான தாளங்களை பேஸ் பண்ணி நான் இப்போ செஞ்சுருக்கேன். ஸோ இப்போதைக்கு நம்ம ஒரு தாளத்தை ஒன் பண்ணுவோம். இதை ஒன் பண்ணி இதை ப்ளே பண்ண விடுவோம். சரி, இது எல்லாமே வந்து மீடி நோட். உதாரணத்துக்கு நான் காட்டுறேன் உங்களுக்கு. டபுள் கிளிக் பண்ணோன்னு இப்படி பெருசாக தெரியும். இதில் பார்த்தா இந்த இருக்க நோட்ஸ் இந்த நான் கிளிக் பண்ணால் சவுண்ட் கேட்கும். ஸோ எந்தெந்த நோட்டுக்கு போகிறோமோ அதுக்கு நேரம் கீபோர்டில் எந்தெந்த நோட்டை ப்ரெஸ் பண்ணால் வரும். இந்த கீபோர்டில் நான் மிடி மூலமாக வாய்ச்சால வந்த சவுண்ட்ஸாக அதை நம்ம சூம் பண்ணி பார்க்குற நேரம் இப்படி இருக்கும் பாருங்கள். இப்போ இதை தொட்டால் இதுக்கு நிறைய காட்டுது. அது போல் இங்கே பாருங்கள், இது எந்த நோட்டில் இருக்குன்னு சொல்லி C1 சொன்னால் கீபோர்டில் இடது பக்கம் முதலாவதாக இருக்கிற கீயை தான் C1 சொல்லுவாங்க. அதே மாதிரி C1 C2 இதில் C2 அப்படி போய்கிட்டே இருக்கும். இதான் இதில் இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். சரி, இப்போ வந்து இதை வச்சு கொண்டா நம்ம லூப் பண்ணுறோம். லூப்பிங்கன்ற ஒரு விஷயம் எத்தனை தடவை இது வேணும்னு சொல்லி நம்ம லூப் பண்ணுவோம். உதாரணத்துக்கு இது வேணும் எத்தனை தடவை வேண்டாம், அதை கிளிக் பண்ணி இங்கே போயிட்டு போகிறோங்க. ரிப்பீட்ன்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன். ரிப்பீட் அப்படி எத்தனை வேணும் அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கிடக்கும். அதில் கொடுத்து விட்டோம்னு சொன்னால் அது எத்தனை தடவைன்னு சொல்லி அது கேட்கும். அதான் ஒரு விஷயம். ஸோ இப்போ நான் வந்து இதில் கிளிக் பண்ணிட்டு பார்த்தா தான் வரும். ஓகே, இதில் உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு லூப்பை நான் பண்ணி வச்சுருக்கிறேன். இது பட்டி வச்சு இது ஒரு தடவை வாசிக்கக்கூடியது. உதாரணத்துக்கு பார்ப்போம். இதை நீங்கள் ப்ளே பண்ணால் இந்த லூப்பை நான் நிப்பாட்டி விட்றேன் பாருங்கள். இதை திரும்ப கேட்காது. திரும்ப ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், கேட்காது. ஏன்? இது லூப் பண்ணப்படலை. ஸோ இந்த இடத்த நம்ம திரும்ப கேட்க வைக்கிறதுக்காக இந்த லூப்பிங் ஆப்ஷனை ப்ளே பண்ணிவிட்டு இந்த ஒன் பண்ணிட்டு ப்ளே பண்ணோம்னா திரும்ப திரும்ப அதை இது லூப் பண்ணும். இதை நம்ம ஏன் அப்படி கொடுக்குறோம்னு சொன்னால் இது உண்மையாக ஒரு லூப் சரியாக அடித்து போகுமா, திரும்ப திரும்ப அடிக்கக்குள்ள மிஸ்டேக் எதுவும் வருமான்றதை பார்க்குறதுக்காக இதை எப்படி பண்ணுறது. இப்போ இதை நம்ம எத்தனை தடவை நமக்கு வேணும்னு சொல்லி இதை நம்ம கொடுத்து விட்டோம்னு சொன்னால் அது நமக்கு எத்தனை தடவை போகணுமோ அத்தனை தடவை அடிக்கும். அதுக்கு நம்ம எடிட்டுக்குள்ளே போனோடனே இதில் வந்து நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரிப்பீட் ஃபங்க்ஷன்ஸ் என்று எடிட் ஃபங்க்ஷன்ஸ், அதில் ரிப்பீட் இந்த இருக்கு பாருங்கள். இந்த ரிப்பீட்டை கொடுத்து எத்தனை வேணும், அதாவது 20 என்று கொடுத்தோம்னா 20 தரம் அது கொடுத்துரும். இப்போ 20 தரம் ரிப்பீட் பண்ணியிருக்குது. ஸோ இது இப்படி தான் செய்கிறது. இப்போ நம்ம லூப்பை இவ்வளவுக்கும் சேர்த்து நம்ம லூப்பை கொடுத்தாலும் அது ப்ளே பண்ணும், இல்லைன்னா அப்படியே போய் கொண்டிருக்கும். ஒரு பாட்டுக்கு எத்தனை வேணுமன்றது தான் அது. சரி, ஸோ அதை இதை அடித்து போகும். இப்போ அதோட நான் உங்களுக்கு ஒரு புது விஷயம் இதில் காட்டுறேன் பாருங்கள். இந்த ஒரு நோட்ஸ் இதில் ஒன்றில் நான் ஒரு புது விஷயத்தை சேர்த்துருக்கிறேன். பின்னால் உங்களுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு பேஸ் கிட்டார் ஒன்று போகுது பாருங்கள். ஒரு பாட்டுக்கு நான் பேஸை பற்றிய டியூட்டோரியல்லாம் போட்டுப்பேன். நீங்கள் சில பேர் அதை கவனிச்சிங்களா இல்லை அது இம்பார்ட்டன்ஸ் உங்களுக்கு விளங்கிச்சான்னு தெரியாது. இப்போ பாருங்கள், நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். கீபோர்டில் நான் இப்போ மனுவலாக கேட்குதானே இப்போ உங்களுக்கு நான் கீபோர்டில் வாசிக்கிறேன். இப்போ ப்ளே ஆகலை. இப்போ ப்ளே பண்ண அப்புறம் பாருங்கள். அப்போ ஒரு பீட்டோட ஒரு பேஸ் கிட்டார் வாடுற இடம் ரொம்ப அழகாக இருக்கும். அதோட ஒரு கோட்ஸை போட்டு பார்ப்போம். கோட்ஸ்ன்றது உங்களுக்கு தெரியும், நான் ஏற்கனவே கீபோர்டில் படிச்சிருப்பேன். நான் ப்ளே பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அப்படி இருந்தும் இந்த கோட்ஸை நான் பாருங்கள் எப்படியெல்லாம் கோட்ஸ் ப்ளே பண்ணப்பட்டிருக்கு. இந்த மிடி நோட்ஸில் பாருங்கள், இது மூன்று மூன்று ஒன்றா தெரியுதுன்னு சொன்னால் இந்த இருக்கிறது பாருங்கள் என்ன நோட்ஸ் இது, C E G. So இது என்ன சி மேஜர் கோட்ஸை நான் இதில் ப்ளே பண்ணியிருக்கிறேன். ஸோ அது இங்கே ப்ளே பண்ண போகுது. இப்போ உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். நான் கையால் ப்ளே பண்ணுறேன் பாருங்கள், இது உங்களுக்கு தெரியாது. நான் கீபோர்டில் இங்கே நான் ப்ளே பண்ணுறதால உங்களுக்கு அது கேட்குது. இப்போ இதை நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கிற மிடி நோட்ஸை ப்ளே பண்ணுறேன், கேட்டு பாருங்கள். இதில் போகும் வேக போகுது பாருங்கள். சின்ன சின்ன நோட்ஸ் அறிக்கையெல்லாம் கோட்ஸ் தான். நான் லாங் டைம் ப்ரெஸ் பண்ணி பிடிச்ச உடனே அது வந்து லாங்காக இழுக்குது. ஆனால் ஸ்டார்டிங்கில் வரும். அப்போ யோசிச்சு பாருங்கள் எவ்வளோ ஒரு ஸ்வீட்டான விஷயம். ஸோ இது கூட பண்ண தெரியாமல் தானே அந்த ரேப் மியூசிக் பண்ணுறாங்கள்லாம் இது தெரியாது, கீபோர்ட் தெரியாட்டி நம்ம ஒன்றுமே செய்யலை தானே. ஸோ அதுக்காக செய்கிற ஒர்க் தான் அது. இப்போ நம்ம அடுத்த விஷயம் பாருங்க. இன்னொரு ஒரு செந்தூரி என்று சொல்கிற இந்தியன் கிளாசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட் ஒன்று ப்ளே பண்ண போகிறோம். கேட்டு பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், கேளுங்க. தொடங்க போகுது பாருங்கள், தொடங்குது. அதில் மீடி நோட்ஸை பாருங்கள். இப்போ நான் வேணுமெண்டா சேம் கோட்ஸை நிப்பாடுறேன். இப்போ வந்து பீட்டும் பேஸ் ஒன் பண்ணுவோம். கேட்டு பாருங்க திரும்ப. இங்கே ஸோ அதோட இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் நான் ஏனெண்டா இதுக்கு பின்னுக்கு தான் சில விஷயங்களை உங்களுக்கு சொல்லி தப்புறம் கொஞ்சம் பாருங்கள் சரியா. ஸோ இப்போ நம்ம இதையும் விட்டுத்தோம். இப்போ இன்னொன்று அப்ளை பண்ணி பார்ப்போம், உங்களோட ஐடியா ஒன்று கிடைக்கும், அதுக்காக தான். இப்போ பாருங்கள், ஒரு புது இன்ஸ்ட்ருமெண்ட் சேருது தானே. இதை வந்து ப்ராஸ் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை. நான் இதை ப்ளே பண்ணிக்கேன். அடுத்த இன்னொரு இன்ஸ்ட்ருமெண்ட் சேர்க்க போகிறேன், திரும்ப ப்ளே பண்ணுறேன் பாருங்கள். பின்னால் ஒன்று போகுது. இது லீட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ஸ் இன்ஸ்ட்ருமெண்ட் சேருது தானே, கேட்டு பாருங்க தனியாக. இப்போ மொத்தமாக எல்லா இன்ஸ்ட்ருமெண்ட்டையும் ப்ளே பண்ணுறேன், பீட்டை மட்டும் அப்படியே வச்சுட்டு. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்வீட்னஸ் உங்களுக்கு தெரியும். வானம் என்ன வானம், சும்மா ஏதாவது ஒன்று படிக்கலாம் நம்ம. பாருங்கள், இந்த பீட்டை கேட்ட உடனே நமக்கு ஒரு பாட்டு உருவாகுது. இது நான் சும்மா படிக்கிறேன். இப்போ இதை நான் ஒரு பாட்டாக ரெக்கார்ட் பண்ணுற நேரம் கூட நான் உங்களுக்கு அதையும் பண்ணி காட்டுறேன். இங்கே பாருங்கள், இதில் போய் ஆடியோ ட்ராக் மனோவில் எடுக்கிறேன். ஒரு இது ஒன்று வருது நமக்கு. நான் ஒரு வாய்ஸ் ஒன்று இதுக்கு மேலால் பண்ண போகிறேன். ரெக்கார்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி வருதுன்னு. ஓகே, ஹலோ, இது வரல. ஸோ இதில் ப்ராப்ளம் இருக்குது. அதாவது ரெக்கார்டிங் பண்ணக்குள்ள இன்சைட்டில் நான் செட்டிங்ஸில் மாற்றி வச்சுருக்கிறதுல வருதில்லை. ஸோ அதுக்கு லெஃப்ட் ஸ்டோரி ஓகே, இது இப்போதைக்கு ரெக்கார்ட் பண்ண இல்லாத பண்ணி போட்டு தான் எடுக்க வேண்டியிருக்குது. சும்மா படிக்கிறேன், பாட்டை கேட்டு பாருங்கள். ஏன்னா அந்த ஆடியோ சிஸ்டத்தை மாற்றி வச்சிருக்கிறதால இப்போ ஸ்க்ரீன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்காக நான் மாற்றி வச்சுக்கேன். அதால் வாய்ஸ் பண்ணல, நான் மேலால் வாய்ஸ் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். சும்மா வானம் என்று ஒன்று ஆரம்பிக்க போகிறோம் பாருங்கள். வானம் என்ன வானம் அது வளையும் பந்தாகுமே. சும்மா படிக்கிறேன். வானம் என்ன வானம் அது வளையும் பந்தாகுமே. பார்த்தீங்களா? இப்படி தான் நம்ம ஒரு விஷயத்தை கேட்டு மியூசிக் பண்ணுறேன். உங்களுக்கு நான் படிக்கிற இந்த ஒரு விஷயத்தையும் என்னால் கீபோர்டால் வாசிக்க முடியும்.
பார்த்தீங்களா? நான் படித்ததை பாட்டை வாசிக்கிறேன். இப்போ இப்படி தான் அந்த பாடலை உருவாகுது. சரி, இதுக்கு அப்பால் நான் அந்த ஆடியோட சம்மந்தப்பட்டு தானே படிப்பிக்கிறேன். ஸோ அடுத்த விஷயத்துக்கு போகிறேன். இப்போ முக்கியமாக இந்த கோட்ஸ் இருக்குது தானே, உதாரணத்துக்கு ஒரு கோட்ஸ் வாசிக்கணும் பண்ணுறதுக்காக நான் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்கிறேன். இதில் வந்து நான் எடுக்கிற இன்ஸ்ட்ருமெண்ட் என்ன? ஓகே, சின்ஸில் தான் நம்மளோட மெயின் இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்குது. சரி, ஓகே, இதில் எடுப்போம். ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் எடுக்கப்புறம் அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டில் நான் முதலாவது தெரிவு செய்கிறது எல்லாருமே பொதுவாக பார் ஒரு பியானோவை செலக்ட் பண்ணுவோம். பியானோவில் கிராண்ட் பியானோ மூட் பண்ணி வச்சிருக்கிறால சத்தம் வருது. இப்போ சத்தம் வருது. இப்போ இதில் என்ன விஷயம்னு சொன்னால், இது மேலே இருக்குன்னா இது கீழே கொண்டு வர இழுத்து வந்து அப்படி கீழே வரும். ஸோ இந்த ட்ராக்கை பெருசாகி கொள்ளலாம். ஸோ இந்த ட்ராக்கில் நான் வாசிக்க ரெக்கார்ட் பண்ண போகிறேன். ஆனால் இதில் ஒரு விஷயத்தை செய்ய போகிறேன். உங்களுக்கு தெரியும், இங்கே கிளிக் பண்ணால் இது கீழே ஒரு விஷயம் வரும், இதில் நிறைய விஷயம் இருக்குது. இதில் கியூபேஸில் ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம், மிக்சிங் கன்சோல்னா நம்ம மிக்ஸ் பண்ணுற பார் வரும், எடிட்டர், இப்படி நிறைய, அதே போல் சாம்பிள் கண்ட்ரோலர், இப்படியெல்லாம் இருக்குது. இதை வச்சு கொண்டு நிறைய வேலையெல்லாம். இப்போ இதில் கோட் பேட்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. இது வந்து வேறு சாஃப்ட்வேர்ஸில் இருக்கான்னு தெரியாது. இதில் இருக்கிற ஒரு ஸ்பெஷல். உதாரணத்துக்கு நம்ம வந்து இதை கிளிக் பண்ணால் ஒரு கோட்ஸே விழும். சி என்ற இந்த சி என்று இருக்கக்கூடிய நோட்ஸை நம்ம கிளிக் பண்ணால் சி என்ற கோட் விழும். இந்த நோட்ஸை கிளிக் பண்ணால் டி மைனர் விழும். ஸோ இப்படி இந்த கீபோர்டில் இருக்க நோட்ஸில் ஒரு நோட்டில் ஒரு கோட்ஸை மூன்று நோட்டையும் சேர்த்து தானே ஒரு கோட். கோடுன்றது மூன்று நோட்ஸ் ஒரே நேரத்தில் ஒலிக்கும். ஸோ அதுக்கு இதை ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த சாஃப்ட்வேர் நமக்கு தருது. ஸோ இதில் நான் இப்போ மாற்ற போகிறேன்னு சொன்னால் இது சி தானே, சி என்ற நோட்டில் டி வேணுமெண்டா நான் டியை மாற்றிக்கொள்ளலாம். இங்கே பாருங்கள், இதை கிளிக் பண்ணோன்னே இப்படி வரும். அப்போ நான் டி எடுக்க போகிறேன். டியில் என்ன வேணும்? ஒரு மைனர். சரி, டி மைனர் எடுத்தாச்சு இதுக்கு. இப்போ சி, இப்போ நான் இப்போ கீபோர்டில் இதை கையால் மவுஸில் வாசிக்கிறேன். இப்போ கீபோர்டில் வாசி பார்க்குறோம், வருதாண்டு பார்த்தீங்களா? நான் கீபோர்டில் வாசிக்கிறேன். இப்போ ஏன் இதுக்கு வரலன்னு சொன்னால் நான் மேலே கிளிக் பண்ணிவிட்டேன். எந்த நோட்ஸை வாசித்தாலும் பார்த்தீங்களா? அதான் ஒரு விஷயம். ஸோ அதை போல் டியில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கு என்ன நோட்டை கொடுக்கணும்னா சி மைனரை கொடுக்கலாம், மேஜரை கொடுக்கலாம். புரியுங்களா? இப்போ வந்து நான் அந்த ட்ரை பார்த்தீங்களா, இங்கே ப்ளே பண்ணக்குள்ளே என்ன நோட் ப்ளே ஆகுது? அதான் சி என்ற டி என்ற நோட்டை நான் கிளிக் பண்ணால் எனக்கு வந்து சி மேஜர் வர மாதிரி செட் பண்ணியிருக்கிறேன். அது மாதிரி இந்த கீபோர்டில் இருக்கிற எல்லா விஷயத்தையும் நம்ம செட் பண்ணிக்கொள்ளலாம். இதில் ஒன்றுமே இல்லை. இதில் நமக்கு தேவையான நோட்டை கூட செட் பண்ணிக்கொள்ளலாம். இது ஷார்ப், இப்போ இது கீபோர்டர் மேப், இது C D E F G A B C, இதான் நோட். இது C sharp, D sharp, F sharp, G sharp, A sharp. அந்த ஃபார்முலாவில் அந்த கீயை காட்டிங்க. ஆனால் அந்த கீயில் நம்ம என்ன வருமானம்ன்ற நம்ம செட் பண்ணலாம். இப்படியான ஒரு வசதியை கோட் பேட்ஸ்ன்னு சொல்லி இந்த கியூபேஸில் தந்திருக்காங்க. இதால் வந்து கோட்ஸ் வாசிக்கிறது தயங்குறார்கள், கஷ்டப்படுறார்கள் ஆக்சுவல் டைமில் அந்த கோட்ஸ் வந்து விழும் அதில் நம்ம ரெக்கார்ட் பண்ணக்குள்ள. ஸோ இது ஒரு நல்ல ஒரு வசதி.
அதான் நான் சொல்கிறேன். இப்போ உதாரணத்துக்கு நான் ரெக்கார்ட் பண்ண போகிறேன்னு வச்சுக்கொள்வோம். என்னது கலியோனில் இதில் சரி ரெக்கார்ட் பண்ணுவேன். இது ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட். நான் இப்போ அப்போ நான் ஒரு கீயை ப்ரெஸ் பண்ணுறதால ஒரு கோட் சேவ் விழுது. இதுதான் இதுக்கு ஸ்பெஷல். ஸோ அதை நான் உங்களுக்கு ப்ளே பண்ணி காட்டுறேன். ரெக்கார்ட் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இப்போ இந்த கோட்ஸ் இதில் நான் கோட்ஸ் ப்ளே பண்ணிக்கிறேன். இதில் பாருங்கள், இந்த டைமிங் சரியான அக்யூரேட்டாக இருக்கா, கொஞ்சம் உண்டு விலகுன மாதிரியெல்லாம் இருக்குது. நீங்கள் நல்லா பாருங்கள். இதனால கையால் வாய்ச்சி இது விலகி இருக்கு. இதை நேராக கொண்டு வரணும், இங்கே கொண்டு வரலாம், ஒரு டைம் கூட கொண்டு வரலாம். ஆனால் இப்போ கடைசியாக நான் அப்ளை பண்ண காட்டுறேன் பாருங்கள். கடைசியாக அப்ளை பண்ண எல்லாம் ஆக்சுவல் டைமோட இருக்கும். பார்த்தீங்களா, எல்லாமே நேர்கோட்டில் இருக்கும். இங்கே பாருங்க, ஏன் இப்படி இருக்குதுன்னு சொன்னால் இது காரணம் என்னன்னு சொன்னால், நம்ம கீயை ஒரு கீயை பயன்படுத்தி கோட் பேடை பயன்படுத்தி வாசிக்கிற நேரம் அது ஆக்சுவல் டைமில் அதை விழ வைக்குது. அதெல்லாம் இந்த விஷயம் வருது. நான் கீபோர்டு வாசிக்கணும் சில உள்ள டிலே இருக்குன்னா அது காரணம் நான் இப்போ வேறொரு சிஸ்டத்தை பயன்படுத்தி ரெக்கார்ட் பண்ணி கொண்டு இருக்கிறதால உங்களுக்கு அது டிலே ஆக நீங்கள் அதை கவனிக்க வேண்டாம். ஸோ இப்போ இப்படி தான் ஒரு விஷயம் இயங்குது. இந்த இது அதாவது நான் ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி கொண்டு போகணும் உங்களுக்கு புரியும். ஒரு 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 பாட்டை இசையமைக்கிறது வந்து சாஃப்ட்வேரை பயன்படுத்துகிற நேரம் இதில் வந்து நிறைய விஷயங்கள் அடங்கியிருக்கும். இப்போ இதில் இருக்க ஒவ்வொரு விஷயமா படிப்பிச்சு போனாங்கன்னு சொன்னால் இது உங்களுக்கு டக்குன்னு புரியாது. ஒரு சப்ஜெக்டோட போகிற நேரம் அந்த விஷயம் உங்களுக்கு புரியும். ஸோ இப்போ பாருங்கள், இந்த கேஸ் இங்கே நிற்கிது. இதை இங்கே கொண்டு போகணும்னா கிளிக் பண்ணி இங்கே கொண்டு போகலாம். இல்லை இப்படி இருக்கக்குள்ளே இதை தட்டி விட்டோம்னா அங்கே போயிடும். இது தொங்கலுக்கு கொண்டு வரணும்னா இதை தட்டி விட்டோம்னா அங்கே தொங்கலுக்கு போயிட்டு எங்கே அதில் இருக்கோ அந்த தொங்கலுக்கு அது போயிடும். ஸோ இது திரும்ப போகணும்னா ஜீரோ இங்கே வந்துட்டார். அப்போ இதை இப்படி தள்ளணும்னா இஞ்சால ஓடிக்கிட்டு போகும். இதை ப்ரெஸ் பண்ணோம்னா இப்படி போகும். நம்ம தேவையானது தேவையான வேலையை செஞ்சு விடலாம். ஸோ அதான் இது. ஸோ இப்போ உதாரணத்துக்கு இந்த கீபோர்டில் என்ன நடந்திருக்குன்னு பார்க்குறோம். ஆடியோ சிஸ்டத்தை பார்க்குறோம்னா இதை நம்ம இதை மட்டும் இப்போ நமக்கு இல்லாட்டி ஒரு சும்மா உதாரணத்துக்கு ஒரு எல்லாத்தையும் மூவ் பண்ணுறேன். ஸோ நமக்கு இந்த பீட் மட்டும் வேணுமெண்டா இதை மட்டும் நம்ம கஸ்டமைஸ் பண்ணி ஒர்க் பண்ணலாம். அது சம்மந்தமான விஷயங்களை கிளிக் பண்ணால் வரும். இதில் போய் பார்த்தீங்கன்னா சவுண்ட் உள்ளே வந்து வெளியே போகிற விஷயம் தான் இது. இதுக்குள்ளே நிறைய எஃபெக்ட்கள்லாம் போட்டுக்கொள்ளலாம். சரியா? இது பற்றிய விஷயங்களை நான் போக போக தாரது காத்திருக்கிறேன். ஸோ இது உங்களுக்கு நல்ல அனுபவம் மாதிரி. நான் இதில் கோட் பேடுன்ற விஷயத்தை இம்பார்ட்டன்ட் பண்ணுறேன். இதை கொஞ்சம் கவனிங்க. இந்த கோட் பேடுக்கு போய் இதை கிளிக் பண்ணோன்னே இங்கே வருது. இங்கே வந்தோடனே இதில் நிறைய விஷயங்கள் இருக்கும். மிக்சிங் கன்சோல் இதெல்லாம் நான் அப்புறம் சொல்லித்தரேன். கோட் பேடுக்குள்ளே போய் நம்ம தேவையான நோட்ஸை ஒரு கீபோர்டு ஷேப்பில் இருக்கக்குள்ள இது C D E F G A B, C sharp, D sharp, F sharp, G sharp அப்படி தான் அது வருது. ஆனால் இதில் நம்ம தேவையான நோட்டில் தேவையான கோடை ஃபிக்ஸ் பண்ணலாம். இதுதான் பாயிண்ட். ஸோ இது உங்களுக்கு நல்ல பிரயோசனமான ஒரு விஷயமா இருந்திருக்குமென்னு நம்புறேன். இந்த வீடியோவில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றி. Cubase 10.5 I think இது 10.5. இந்த tutorial உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை தரும். இது சார்ந்த சந்தேகங்களை கேளுங்க, நான் தொடர்ச்சியாக சொல்லித்தர தயாராகிறேன். இந்த வீடியோவில் இணைந்திருந்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.